ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மக்காவில இருந்து மதீனாக்கு போற நேரத்துல திகாமான்னு ஒரு மலை இருக்குது. அந்த காலத்துல கிலோகிராம்ல சொல்ல இயலாது. பாரத்தை வந்து இவ்வளவு பிரயாணம் போவாங்க. இத்தனை கிலோமீட்டர் போறேன்னு சொல்றது, 40 கிலோமீட்டர், இத்தனை நாட்கள் 10 நாள், 15 நாள், 20 நாள், 9 நாள் அப்படின்னுவாங்க. இதே மாதிரி நன்மையை சொல்ற நேரம் ஆக பெருசா சொல்லணும்னா உஹது மலையை சொல்லுவாங்க. அதையும் விட பெருசா சொல்லணும்னா திஹாமா. நீங்க போய் இன்றைக்கு அடிச்சு பாத்தீங்கன்னா திஹாமான்னு ஒரு மாநிலமே இருக்குது மக்கால, மாநிலம் அது திஹாமான். இந்த திஹாமா மலை தொடர், அந்த மலை ஒரு தொடர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திஹாமா மலை எப்படி அந்த மலை இருக்குதோ அந்த அளவுக்கு நன்மையோடு ஒருவர் வருவார். நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நானும் நீங்களும் இதில் இருக்கக்கூடாது என்பதுக்கு சொல்றேன். ஏனென்றா இது நாங்க மறந்துட்டோம். முஸ்லீம் என்று மட்டுமே நாங்கள் வரையறை போட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் மீது ஆணையாக எங்களில் முனாஃபிக்கள் இருக்கிறார்கள். இந்த உரையை நான் செய்வது இன்னார் முனாஃபிக் இன்னார் முனாஃபிக் என்று சொல்லல, அது பெரிய பாவம். அது மதீனாவிலே நடக்கல. ரசூலுல்லாஹ்வுடைய ஜமாத்துல மதீனத்து பள்ளி வாசல்ல முனாஃபிக் இருந்தா திஹார்ல இல்லையா, கொழும்புல இல்லையா, கம்பளியில இல்லையா, ஸ்ரீலங்காவில இல்லையா, பள்ளி வாசல் இல்ல. இந்த முனாஃபிக்கள் யார் என்பதை நாங்க சுய பரிசோதனை செய்யணும். நான் முனாஃபிக்கா இல்லையா? இன்றைக்கு அந்த எண்ணமே இல்லை. எங்கல்ல முனாஃபிக்கா, நான் முனாஃபிக்கா? உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன கேட்டார்கள்? ஹுதைஃபா அவர்கள் சஹாபாக்கள் ஹுதைஃபத்துல் யமான கொஞ்சம் கவனமா பார்ப்பாங்க. வியாபாரம் பண்ண போக்கல, அவர் பண்ணினா அவர்களோட வியாபாரம் பண்ணுவாங்க. ஹதீஸ்கள்ல என்ன வருகுது? ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முனாஃபிக் சொல்லப்பட்டிருக்குது. ரசூலுல்லாஹ் ரகசியமா சொன்னாங்க. ஏன் பப்ளிக்கா சொல்லல? ஃபித்னா, எல்லாரும் சொல்லிட்டு போவாங்க. முனாஃபிக் மட்டும் சொல்லி இருந்தா இவர் முனாஃபிக், அவர் முனாஃபிக், அவர் முனாஃபிக் எல்லாத்தையும் சொல்லிருப்போம். ரசூலுல்லாஹ் அந்த ரகசியத்தை ரகசியம் பாதுகாக்கிற ஒருவருடைய கையில சொன்னாங்க. ஹுதைஃபத்துல் யமான் சொன்னாங்க. அவரிடம் உமர் பின் கத்தாப் வந்து கேட்கிறார், ஹுதைஃபா அந்த பட்டியலில் நான் இருக்கிறேன் ஹுதைஃபா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஏன் தெரியுமா? அவருடைய வாழ்க்கையில் ஒரு பிழையை செய்தார். அதை நினைச்சு நினைச்சே தர்மம் பண்ணினார். அதை நினைச்சு நினைச்சு அடிமை விடுதலை பண்ணார். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைபியாவுடைய ஒப்பந்தத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்கிறாங்க, நபியே நீங்கள் உண்மையான நபிதானே? ஏண்டா நல்லா புரிந்து கொள்ளுங்கள், எங்க முனாஃபிக் என்ற தன்மை வருகிறது. வமினன் நாசி மையகூலு ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆகிரி வமா ஹும் பிமுமினின். காஃபிரை கண்டுபிடிக்க லேசி, அவன் சொல்லிடுவான் நான் உங்களை ஏத்துக்கொள்ளலப்பாண்டு. முனாஃபிக் எப்படி? வமினன் நாசி மையகூலு ஆமன்னா, மனிதர்கள் சிலர்கள் இருக்கிறார்கள், ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வை நம்பினோம் மறுமை நாளை நம்பினோம் என்று சொல்லுவார்கள். வமா ஹும் பிமுமினின், அவர்கள் நம்பவே இல்லை என்கிறான் அல்லாஹ். தாடி வச்சிருப்பாங்க, இப்படியே நிப்பாங்க, முன் வரிசையில நிப்பாங்க. எப்படி நிப்பாங்க? அந்த மாதிரி நிப்பாங்க. அதனாலதான் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? என் பேர் இருக்குதா? என்ன ஹுதைபியால நடந்த சம்பவம் அவரால் மறக்க முடியல. அவ்வளவு கவலைப்பட்டார் வாழ்நாள்ல. என்ன நடந்துச்சு? ஹுதைபி, அதாவது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, நான் ஒரு கனவு கண்டேன், காபாவை தவாஃப் செய்யறதுக்கு 6ஆம் ஹிஜ்ரி 5ஆம் ஹிஜ்ரில அஹ்ஸாப் போர் முடியுது, கிளம்புங்க போமன்ட்டாங்க. எல்லாரும் 1500 தோழர்கள் எல்லாரும் தன்னுடைய பிரயாணிகளை எடுத்து, அதாவது அந்த குர்பான் கொடுக்கிற இதை எடுத்துட்டு போறாங்க. துல் குலைஃபாவுல இஹ்ராம் அணிகிறாங்க. போற வழியில மக்காவுக்கு நெருங்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒட்டகம் என்ன பண்ணுது? அது அப்படியே குந்துது கீழே ஒரு இடத்துல கிட்ட போயிட்டாங்க, கிட்ட போயிட்டாங்க. அது என்ன பண்ணுது? அது அப்படியே உட்காருது. உட்கார்ற நேரம் என்ன பண்ணிட்டாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் வந்து எழுப்புறாங்க, ரசூலுல்லாஹ் முன்னாடி போகணுமே, அதானே போலாம். ஒட்டகத்தை பொறுத்தளவுல ரசூலுல்லாஹ்வே சொல்லியிருக்கிறாங்க, பிரயாணத்துக்கு லாயக்கில்ல. மனிதர்களுக்கு உதாரணம் சொல்ல போக்கல, இந்த ஒட்டகம் மாறிடுவாங்க, அது பிரயாணத்துக்கு லாயக்கே இல்லைன்னுவாங்க, நம்பி போக இயலாது, உடனே உட்கார்ந்த எழும்பவே முடியாது, அவ்வளவு பிடிவாதம். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ஒட்டகம் இருந்துச்சு, ஒன்று அல்பா, அடுத்தது இது எனக்கு பேர் வருகிறது இல்ல, அந்த ஒட்டகம் இதுதான் ரொம்ப கஸ்வா, நீண்ட பிரயாணம் செய்வதற்கு கஸ்வா யூஸ் பண்ணுவாங்க, ஊருக்குள்ள அல்பாவை யூஸ் பண்ணுவாங்க. இந்த கஸ்வா என்ன பண்ணுதுண்டா, எடுத்து கூச்சம் காட்டி எழுப்பாட்ட பாக்குறாங்க சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னார்கள், எழும்பவில்லை என்று சொன்னேன், காபாவுடைய ரப்பு யானை படை எப்படி தடுத்து நிறுத்தினானோ அதே ரப்பு கஸ்வாவை நிப்பாட்டினான், கஸ்வா பிடிவாதம் பிடிக்கவில்லைன்ட்டாங்க. உடனே சஹாபாக்களுக்கு அப்செட் ஆயிட்டு. என்ன அப்செட்? அவங்க கல்புல இருந்தது தவாஃப், காபத்துல்லா, அல்லாஹ்வுடைய ஆலயம், பைத்துல்லா. ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொன்னார்கள், குறைஷிகள் வந்து அல்லாஹ்வுடைய ஆலயம் இந்த இடத்துடைய கண்ணியத்தை குறைக்காமல் இந்த கண்ணியத்தை பாதுகாக்கும் விதமாக எதை கேட்டாலும் நான் கொடுப்பேன் என்றார்கள். எதை கேட்டாலும் அந்த ஒப்பந்தத்துக்கு நான் தயார் என்றாங்க. மக்கள் அசந்து போயிட்டாங்க. இவ்வளவு யுத்தங்கள், இவ்வளவு பேர் ஷஹீத் ஆயிட்டாங்க, அவ்வளவு வீர மரணங்கள், இவ்வளவுக்கு வந்து குறைஷிகள்ட்ட ஒப்பந்தம் நடத்துறதா? ரசூலுல்லாஹ் அஹ்ஸாப்ல என்ன சொன்னாங்க? கந்தக்ல, இதுக்கு பின்னாடி குறைஷிகள் எங்களை நோக்கி வரமாட்டார், முடிந்து விட்டது யுத்தம். அதே மாதிரி வரவே இல்லை, அவர்கள் போய்விட்டாங்க. அவ்வளவு சொன்னதுனால சஹாபாக்கள் பார்த்துட்டாங்க, உம்ராக்கு வந்திருக்கிறோம், இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் ஒப்பந்தம் பண்றாங்க. கஸ்வாவை நிப்பாட்டுன்னு அல்லாண்டாங்க. கஸ்வாவை, அதான் பேச்சு, இதான் கல்பு. கல்பு மாறினால் இப்படித்தான் இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு ரசூல்ட்ட போனாங்க, கொஞ்சம் காரமாக பேசினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் உண்மையான ஒரே தூதர் தான் என்றாங்க. ரசூலா நஅம் என்றாங்க, ஆம் என்றாங்க. அதுக்கு பிறகு கேட்டாங்க, அல்லாஹ் உங்களை சத்தியத்தை கொண்டு அனுப்பினால் இந்த மார்க்கத்தை அவன் மேலோங்க செய்வான் தானே? ரசூலா ஆமா என்றாங்க, ஆமென்றாங்க. அப்படி என்றால் எங்களுக்கு தானே வெற்றி என்று அல்லாஹ் சொல்கிறான். ஏன் இவர்களிடம் நான் கேவலமாக வேண்டும் யா ரசூலல்லாஹ்? இந்த ஒப்பந்தத்துக்கு நாங்கள் செய்து ஏன் இவர்களிடம் நாங்கள் கேவலமாகணும் யா ரசூலல்லாஹ்? எங்களை எவ்வளவு பேர் நாங்கள் மரணித்திருக்கிறோம், நாங்கள் ஏன் இந்த ஒப்பந்தத்துக்கு வர வேண்டும் யா ரசூலல்லாஹ்? இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் முக்கியமாக கேட்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்பார்கள். ரசூலுல்லாஹ் எல்லாத்துக்கும் ஆமாண்டுவாங்க. ஒரு கேள்வி கேட்பாங்க, எங்களை எல்லாம் தவாப் செய்வதற்கு தானே யா ரசூலுல்லாஹ் நீங்கள் கூட்டி வந்தீர்கள்?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க ஓண்டு. ஆனால் ஏன் இங்க தவாஃப் நடக்கலையே என்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, இந்த ஆண்டில் என்று நான் சொன்னேனான்னு கேட்பாங்க. தவாஃபுக்கு என்று கூட்டி வந்தேன், இந்த ஆண்டில் என்று சொன்னேனான்னு ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. எல்லாரும் வாருங்கள் என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக பதில் கொடுப்பாங்க. அவருடைய கோபம் அடங்கல. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்கிறார்கள், உமர் பின் கத்தாப் அதே மாதிரி போய் கேட்பார்கள். அபூபக்கர் அவர்கள் ரசூலுல்லாஹ்வோட மஷூரா முடிஞ்சிட்டு, ரசூலுல்லாஹ் சொல்லி முடிச்சிட்டார்கள், இவ்வளவுதான் கதை என்று. அவருடைய கல்பு தாங்கல. ஒன்றை ஆசை வைத்திருந்தோம் என்றால் அதை அடையாமல் எப்படி போவது? கல்பு தாங்கல. போய் அபூபக்கர் சித்திக் கேட்பாங்க, அபூபக்கர் அவர்களே, இறை தூதர் அவர்கள் உண்மையான தூதர் தானே, ஏன் இப்படி, ஏன் நாங்கள் இதாகணும்? அவருக்கு தாங்க முடியல. இதை நினைத்து கொண்டே பிற்காலத்தில் அழுவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கிற நேரம் உம்ரா நடக்கல, திரும்பி போயிட்டாங்க. பைஅத்துர் ரில்வான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னாச்சு, மதீனாவுக்கு போன பிறகு குர்ஆன் ஆயத் இறங்குது, இது வெற்றி என்று. ரசூலுல்லாஹ் இந்த விஷயத்தை ஒரு மனிதர்கிட்ட சொல்லி அனுப்புவாங்க. உமரிடம் சொல்லுங்கள், அல்லாஹ் இதுக்கு வகை அறிவிச்சிட்டான். வந்து சிரிச்சு கொண்டு கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ் இது வெற்றியா, இது வெற்றி என்று அல்லாஹ் சொன்னானா? யா ரசூலல்லாஹ் அப்படியா? அப்படியே உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அடங்குவார். இதை சொல்லி சொல்லியே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார், நான் அதிகமாக இபாதத்து செய்வது அல்லாஹ் இதை மன்னிக்கணும். அல் ஹஸனாத்து யுஸீபுன ஸய்யாத், எல்லா நல்லறங்களும் தீயவைகளை அழிக்கும். அதிகமான இபாதத்தில் ஈடுபட்டார் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் பயந்தார், நான் முனாஃபிக்கான், நான் முனாஃபிக்கான். இதனால் தான் கேலிக்கு கேட்கல. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கேட்டார், ஹுதைஃபா என்னுடைய பேர் அதில் இருக்குதான்னு பாருங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார், நான் சொல்ல வந்த ஹதீஸை சொல்கிறேன். திகாமா மலை தொடர் அளவுக்கு நன்மைண்டா, நானும் நீங்கள் அந்த அளவு நன்மை செய்வோமோ தெரியல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சஹாபாக்கள் பதறி போயிட்டாங்க. ஏண்டா ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு வார்த்தை, அபா அம் மன்சூரா, அப்படியே கொண்டாந்து வைத்த உடனே அல்லாஹ் துகளாக்கி தூசாக்கி விடுவான். அல்லாஹ் நேர்மையானவன். ஒரு இபாதத்தை அல்லாஹ் அப்படி செய்ய மாட்டான். இங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறோமே, நான் பேசுறேனே, நீங்க கேட்கிறீங்களே, என்ன நோக்கம்? மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல முன்னாடி போய் நிக்கிற நேரம், கது கஃபர் துலக், உன்னை நான் மன்னித்து விட்டேன் என்ற ஒரே ஒரு வார்த்தை ரப்புல் இஸ்ஸத் சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான் இவ்வளவு பாடுபடுகிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதாவது ஜுல் அர்ஷில் மஜீத் ஃபஆலு லிமா யுரீத், எங்களை கூட்டி அழைக்கிற நேரம் கது கஃபர்து லக், உன்னை மன்னித்து விட்டேன், போ சுவர்க்கத்துக்கு. இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக வேண்டித்தான் இவ்வளவு நாங்கள் பாடுபடுகிறோம் என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அவ்வளவு இபாதத்தோட போற கூட்டம். சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, துகளாக்கி தூசாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிருவான். அல்லாஹ் நீதமானவன், ஒரு போதும் கஷ்டப்பட்டதை எல்லாம் இல்லாம ஆக்க மாட்டான். சஹாபாக்கள் பதறி போய் கேட்பார்கள், யார சொல்லலாம், அவருடைய பண்புகளை கொஞ்சம் சொல்லுங்களேன், அவர்கள் யார் என்று சொல்லுங்களேன். யார சொல்லலாம்? இன்னஹும் பி இஹ்வானிக்கும், அவர்கள் உங்களுடைய சகோதரர்கள் என்றாங்க ரசூலுல்லாஹ், உங்களுடைய சகோதரர்கள் என்றாங்க. வ இன்னஹும் பி ஜில்தித்திக்கும், உங்களுக்கு என்ன தோல் இருக்குதோ அதே தோல் என்றாங்க. நீங்க யாரு என்ன தோல் இருக்குதோ அதே தோல் உங்களுடைய சகோதரர்கள். யஹுதூன பில்லைலி கமா தஹுதூன இதெண்டா நடக்கவே நடக்காது. நீங்கள் எப்படி இரவை தொழுவீர்களோ அப்படி அவர்கள் இரவில் தொழுவார்கள். தஹஜ்ஜத் தொழுதவர்கள், கியாமுல் லைல் தொழுதவர்கள், சஹாபாக்கள் தொழுற மாதிரி நாங்கள் தொழுவோமா? சஹாபாக்கள் தொழுத மாதிரி நாங்கள் தொழுவோமா? யஹுதூன பில்லைலி கமா தஹுதூன, நீங்கள் எப்படி இரவை எடுத்தீர்களோ அப்படி எடுப்பீர்கள். அவர்கள் செய்த பிழை என்ன? வைஸா ஹலவ், அவர்கள் தனிமையானால் அல்லாஹ்வுடைய வரம்பை சிம்பிளா மீறுவார்கள். இபாதத்தில் அப்படி, ஆனா கல்புல ஒன்றுமே இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார், அதனால சொல்றேன், எவ்வளவு இபாதத்து செஞ்சு எவ்வளவு நீட்டத்துக்கு தாடி வச்சு வேலை இல்லை. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு ஆள் கேட்கிறார், யார் ரசூலல்லாஹ், ஒரு தோழர் கேட்கிறார், யார் ரசூலுல்லாஹ், ஒரு பெண்ணை பார்க்கிறேன், அப்படி இபாதத்து செய்யறா, அவ்வளவு வணக்க வழிபாட்டில் ஈடுபடுறா, அண்டை வீட்டார் விஷயத்துல நிறைய பிரச்சனை. நீங்க சொல்லிருக்கிறீங்களே, மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் ஜாரஹு, யார் அல்லாஹ்வை மறுமையை நம்புறார்களோ அவர் அண்டை வீட்டார் விஷயத்தில் நன்றாக நடந்து கொள்ளட்டும். யார் ரசூலுல்லாஹ், அந்த பெண் அண்டை வீட்டாரோட எப்ப பார்த்தாலும் பிரச்சனை. ரசூலுல்லாஹ் சொன்னால் வஹிய ஃபின்னார், அவன் நரகவாசி என்றார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன இபாதத், எங்க போச்சு இபாதத்? மற்ற மதங்கள்ல வேணுமாக இருந்தா முதுவ குத்தி நாக்கை எடுத்து புடுங்கி எடுத்து கடவுளுக்கு நெருங்குறோம் என்று வரலாம். அப்படி ஒரு இபாதத்தாலும் அல்லாஹ்வை நெருங்க இயலாது. தக்குவா இல்லாமல், தக்குவா இல்லாமல் எந்த அளவுக்கு என்றா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதான் புரிந்து கொள்வதற்கு சொல்றேன், அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இபாதத்துக்கு பின்னாடி தக்குவா இருக்கணும், கல்புல அந்த இரையச்சம் இருக்கணும். அந்த இரையச்சம் இல்லாவிட்டால் அல்லாஹ்வை நெருங்கவே முடியாது. அல்லாஹ் தூக்கி வீசி விடுவான் அமல்களை எல்லாத்தையும். ஏன்? தக்குவா இல்லை. இப்படி எக்கச்சக்கமான ஹதீஸ், ஒன்று ரெண்டு ஹதீஸ்கள் அல்ல, மறுமையில் அல்லாஹ்வுடைய விசாரணையில் எக்கச்சக்கமான ஹதீஸ்களை பார்க்கலாம். அதனால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சஹாபாக்கள் பயந்தது இதுக்குதான்.